வணக்கம் நண்பர்களே. அண்ணாமலை தலைவராக என்ன சொன்னார்? என்னை விட்டா நான் விவசாயம் பண்ண போயிடுவேன்னாரு. கரூரில் ஒரு விவசாயம் இருக்கும். ஆனால் இப்போது கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு எண்பது கோடி ஏதோ கொடுத்து டேக்ஸ் எல்லாம் கட்டி வாங்கியிருக்கேன், இன்கம் டேக்ஸ் நான் கட்டம் ஃபைல் பண்ணும்போது தெரியும்லாம் சொல்லியிருந்தார்ல. கோவையில் தொண்டாமுத்தூர் அருகே ஒரு பதினோரு ஏக்கர் பக்கம் வாங்கினதில் விவசாய அது இயற்கை பொருள் பால் சம்மந்தப்பட்டதை ஆரம்பிச்சிட்டார். அதுக்கான வீடியோ போட்டிருக்காரு. அதோட கிளிப்பிங்ஸ் தான் இதெல்லாம். அந்த வீடியோ இன்ஸ்டாவில் வந்தது. ஸோ விவசாயம் பார்க்குறாரு. இல்லாட்டி திடீர்னு போய் காலேஜில் பேசுகிறாரு. அவர் அவர் அறிவு சார்ந்து எல்லாம் பண்ணுறாரு. இயற்கை விவசாயம் அவர். இப்போது இதில் நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பக்கம் இவர் விவசாயம் சொல்லிகிட்டே இருந்தார், அவர் பண்ணுறாரு, வேறு அறிவார்ந்த பேச்சையும் பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஐபிஎஸ் பண்ணி இதெல்லாம் பண்ண முடியுமா உதயநிதினால? குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி காமி, அந்த மால் ப்ராக்டிஸ் பண்ணாமல் பண்ணி காமினார். அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் நம்முடைய சினிமாவில் கொண்டு வந்து விளம்பரப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்க. அவருக்கு ஒன்றும் ஒரு நாலேஜபிள் இருக்காது. அதுதான் அவர் சொன்னது. இதில் இவருக்கே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது. அவரும் அதே தான் பொம்மை முதல்வர். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெல்லெல்லாம் சொன்னோம் இல்லையா, இதே விவசாயம் தானே. டெல்டாக்காரங்கிறார்ல, அதை காப்பாற்றிருக்கணும்ல. டெல்டானா அந்த சிமெண்ட் ரோட் போட்டு நடக்கிறது இல்லை, பழனிசாமி சொல்கிற மாதிரி. இவர் இறங்கி எல்லாம் பண்ணுறாரு. வித்தியாசத்தை பாருங்கள். அப்போ விவசாயி இப்போ போராடுறாங்க, அவர் தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு, சின்ன கிளிப்பிங் வீடியோ தான், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது அது இவ்வளோ பாடுபட்டு விளைய வச்ச விவசாயிகளுக்கு அதுக்கு என்ன நெல் மழையில் இதாக போயிடுச்சு, நெல் பூரா முளைச்சி வீணாக போச்சு, அது பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. அதுக்கான இது தருவாங்களா மானியம்னா தெரியாது. இவங்க ஈஸியாக கை காட்டிடுவாங்க சென்ட்ரலில். ஸோ ஆள தெரியாத அதுதான் அந்த பழமொழி மாதிரி தான் இதெல்லாம்.